இன்று மாலையில் ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் Kayathar Nagalapuram C P T solar site. ஏற்கனவே ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க, ஆயிரத்தி இரநூறு அடி. அங்கே அந்த இடத்துல போய் போக ஆயிரத்தி இரநூறு அடியும் தண்ணி வரல. அதுக்கடுத்து வேறு ஒரு இடத்துல போர்வெல் போட்டுட்ருக்காங்க, அதில் ஆயிரத்தி நூற்றி நாற்பது அடியில் கொஞ்சம் சுமாரான தண்ணி வந்து கொண்டிருக்கு. இது இந்த இடத்துல முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது இந்த சோலார் சைட்டில் இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பத்து மீட்டரில் ஒன்று, இருபத்தெட்டு மீட்டரில் ஒன்றுன்னு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதனுடைய ரிசல்ட்டை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லுவேன். அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் போதும். இந்த ரெண்டாவது ஸ்கேனில் ஏற்கனவே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கீங்க, அதுலேயும் தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் ரெ ரெண்டு போ ஒரு போர் இது வந்து எத்தனை அடி போட்டிருக்கீங்க? ஆயிரத்தி இரநூறு அடி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போ டஸ்ட்டு போர். அது ஆயிரத்தி நூற்றி நாற்பது அடியில் ஒரு முக்கால் இன்ச்சு டு ஒரு இன்ச்சு தண்ணி, அது எட்டு லிட்டர்லேருந்து பத்து லிட்டர் தண்ணி வரும். அதுவும் ஆயிரத்தி நூற்றி நாற்பது அடியில். அது நிலைத்தன்மையாக இல்லையாங்கிறது அதை நீங்கள் மோட்டர் வச்சு எடுக்கும்போது தான் தெரியும். ஆனால் இந்த ஏரியாவில் ஆயிரத்தி நூற்றி நாற்பதில் பிரேக் ஆகுங்கிறது எனக்கு அது புதிய அனுபவம். ஏன்னா அறநூறு அடிக்குள்ளே இங்கே பிரேக் ஆகிருக்கு இந்த ஏரியா. இங்கே யாரும் ஆயிரத்தி நூற்றி நாற்பது அடி உங்களை மாதிரி துணிஞ்சு யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா விவசாயிகள் தானே. இது மூணாவது ஸ்கேனு இந்த பகுதியில்.
Okay okay okay
நமக்கு இங்கே நார்த்து சவுத்து டைரக்ஷனில் இப்போ பார்க்கும்.
okay
ஆக்சுவலாக பாறை அமைப்பு நார்த்து தேர்ட்டி டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் இருக்கும்.
okay okay
so அதுக்கு க பாறைக்கு பேரலாக வராது, கொஞ்சம் கட் பண்ண தான் செய்யும்.
ஆ சரி சரி.
அதனால் இது மூணாவது ஸ்கேன் இங்கே பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் பார்த்த ரெண்டு ஸ்கேனில் முதல் ஸ்கேனில் மட்டும் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம், ரெண்டு பாயிண்ட்டு.
ஓகே, பாயிண்ட் புரிஞ்சுது.
ரெண்டாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை, அதை விட்டுட்டோம்.
பாயிண்ட் இல்லை. ஓகே,
பாயிண்ட் அடையாளம் வைக்கலை. இது மூணாவது ஸ்கேன் என்ன ரிசல்ட் வரும்னு இன்னும் பத்து நிமிஷத்தில் தெரியும்.
மூணாவது. ஓகே.
இந்த சிஇபிடி சோலார் சைட்டில் இது நாலாவது ஸ்கேனு. இது கிழக்கு மேற்க ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டர் லென்த்து, நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேன்லேயும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பத்து புள்ளி பத்து மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒன்று, இருபத்தி மூன்றரை மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒன்றுன்னு ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக சார்னாகிட்டு பெல்ட்டு. மேலே ஒரு இருபது இருபத்தஞ்சி அடிக்கிலே பாறை ஆரம்பமாயிருது. மிக கடினமான பாறை. இவங்க போர்வெல் போட்ட முதல் போரில் ஆயிரத்தி இரநூறு அடியும் கம்ப்ளீட்டாக போக எந்த பிரேக்கும் இல்லை. ரெண்டாவது போர் ஒன்று போட்டுட்ருக்காங்க. அதில் ஆயிரத்தி நூற்றி நாற்பது அடியில் ஒரு சின்ன பிரேக் கிடச்சிருக்கு. அதில் ஒரு அரை இன்ச்சு டு ஒரு இன்ச்சுக்குள்ளே ஒரு பிரேக்கு தண்ணி வந்திருக்கு, புகை அடங்கியிருக்கு அதில். இப்போ அதுக்கு அதுக்கு பிறகு தான் என்ன வர சொல்லி நாலு ஸ்கேன் எடுத்திருக்காங்க. இதில் முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் கிடையாது, மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம். இப்போ நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் ரெண்டு இடம் அடையாளம். நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் மூணு இடம் அடையாளம். இதில் ஃபஸ்ட்டு நாலாவது ஸ்கேன் அடையாளத்தில் நாற்பது மீட்ரு அடையாளம், அதாவது மேற்குள்ள பகுதியில் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை.